அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது முந்தைய காணொளியில் வேங்கை மரத்தின் அடியில் நின்றிருந்த கண்ணகி ஆகாய மார்க்கமாக தன் கணவனுடன் விண்ணுலகம் சென்றதை பார்த்தோம். இந்த காணொளியில் கண்ணகி எவ்வாறு அனைவராலும் வணங்கக்கூடிய தெய்வமானாள், மேலும் அவளுக்கு எவ்வாறு கோயில் நிர்மாணிக்கப்பட்டது என்பதை குறித்து காணலாம். எங்க சேனலை ஃபர்ஸ்டா பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. சேர நாட்டு மலை குறவர்கள் அருவியில் நீராடி வரும் வழியில் அவர்களின் தெய்வமான வள்ளி பிராட்டியை போன்ற சாயலை கொண்ட ஒரு பெண் வேங்கை மரத்து அடியில் நின்றிருப்பதை கண்டனர். அவளிடம் சென்று அவள் யார் என்று வினவினர். அவளும் தன் வினை பயனால் கணவனை இழந்தவள் என்று கூறினாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் அவர்களின் முன்னாலே வானவர் மலர் மாறி பொழிந்து கண்ணகியை விமானத்தில் ஏற்றி அவள் கணவனுடன் விண்ணுலகம் சென்றதை கண்டனர். அக்கணம் முதல் கண்ணகியை தங்கள் குல தெய்வமாக கொண்டு வேங்கை மரத்தின் கீழ் தெய்வம் அமைத்து மலர்கள் தூவி அவர்கள் வழிபட ஆரம்பித்தனர். இச்செய்தியை தங்களது அரசனிடம் தெரிவிக்க தங்களிடம் உள்ள உயர் ரக பொருட்களை சேகரித்து கொண்டு அவர்கள் அனைவரும் அரசனிடம் சென்றனர். அச்சமயம் வஞ்சிமா நகரத்தின் அரசனான சேரன் செங்குட்டுவன் தமிழ் புலவரான சாத்தனாரிடம் பேசிக் கொண்டிருந்தார். குறவர்கள் அரசனை கண்டு தாங்கள் கண்ட புதுமையை கூறினர். உடனே சாத்தனாரும் மன்னனுக்கு இது குறித்து தான் அறிவேன் என்றும் கண்ணகியின் வரலாற்றையும் மதுரை தீக்கிரையானதையும் எடுத்துரைத்தார். சேரன் செங்குட்டுவனும் மனம் வருந்தி வல்வினையால் வளைந்த பாண்டியன் கோல் அவன் உயிர் பிரிந்ததால் நிமிர்ந்து மறுபடியும் செங்கோல் ஆயிற்று என்று கூறி ஒருவாறு ஆறுதல் அடைந்தான். பிறகு மன்னன் தன் அரசியிடம் தனிமையில் இருக்கும்போது தன் மனைவியிடம், கணவனுக்காக போராடிய கண்ணகியின் கற்பு பெரிதா அல்லது கணவனுக்காக தன் இன்னுயிரை துறந்த பாண்டிமாதேவியின் கற்பு பெரிதா என்று கேட்டான். அதற்கு அவளும் தன் காதலில் இறந்த துயரம் பொறுக்க மாட்டாமல் இவ்வுலக வாழ்க்கையை நீத்த அவ்விரு மாதர்களும் பேரின்ப பெருவாழ்வை அடைவார்கள். இருந்தாலும் நம் நாட்டிற்கு வந்த பத்தினி கடவுளாகிய கண்ணகியை நாம் போற்றி வழிபட வேண்டும் என்று கூறினாள். அரசரும் இவ்விஷயத்தை அறிஞர் பெருமக்களிடம் எடுத்துரைத்தான். அவர்களும் அதுவே சரி என்று கூறினர். மேலும் சேரன் செங்குட்டுவன் கண்ணகி தெய்வத்துக்கு ஆலயம் அமைக்க பொதிகை மலையிலும் இமயமலையிலும் கற்கால் எடுக்கலாம் என்றும், பொதிய மலையில் கல் எடுத்தால் காவிரி ஆற்றில் அதனை நீராட்டலும், இமயமலையில் கல் எடுத்தால் அதனை கங்கை ஆற்றில் நீராட்டலும் செய்வது ஏற்றதாகும் என்றும் கருதினர். உடனே அரசனும் இமயமலையில் கல் எடுக்க விரும்பி வடநாடு சென்றான். வழியில் நீலகிரியில் தங்கி இளைப்பாறினார். அங்கு மின்னொளி போன்ற மேனியோடு சில மாதர்கள் தோன்றினர். அவர்களை கண்டு அரசன் வணங்கினான். அவர்கள் அரசனை பார்த்து, சிவனருளால் தோன்றிய சேரனே, நீ இமயமலையை நோக்கிச் செல்கிறாய். அம்மலையில் அருமறை அந்தணர்கள் வாழ்கின்றார்கள். அவர்களை காத்தல் உனது கடமை என்று கூறி அரசனை வாழ்த்திச் சென்றார்கள்.
பிறகு சேரன் கங்கை ஆற்றை கடந்து வடகரை சேர்ந்தான். அங்கு ஆரிய மன்னர்களை தோற்கடித்தான். பிறகு வெற்றி களிப்பில் தன் படை வீரர்களுக்கு பொன்னை பரிசளித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு மாடலன் என்னும் பெயருடையவன் அரசனிடம் வந்தான். அவன் கண்ணகிக்கு ஆலயம் எடுக்க வந்த அரசனிடம் அவன் அறிந்ததை தெரிவிக்கலானான். மதுரை நகரம் சென்றதையும் அவன் அங்கு நடந்ததையும் விவரிக்கலானான். பாண்டிய மன்னன் நீதி தவறினான். கோவலன் இறந்து மதுரை தீக்கிரையானதை கேள்வியுற்ற மாதிரி என்ற இடையர்குல மாது அவளே கண்ணகியை அடைக்கலமாக காத்தவள். அவள் அழுது புலம்பி நள்ளிரவில் ஏரியில் பாய்ந்து இறந்தாள். இச்செய்தியை கேட்ட பிறகு கடுந்தவத்தால் பெருமை வாய்ந்த கவுந்தியடிகள் துயர் பொறுக்க மாட்டாமல் உண்ணா நோன்பை மேற்கொண்டு விண்ணுலகை அடைந்தார். பிறகு புகார் நகரத்தில் கோவலனின் தந்தையும் கண்ணகியின் தந்தையும் அவர்களது தனத்தை எல்லாம் தானம் செய்து துறவரம் மேற்கொண்டனர். அவர்களது மனைவியர் இருவரும் மகன் மற்றும் மகள் இறந்த செய்தி கேட்டு உயிர் துறந்தனர். மாதவியும் துறவரம் பூண்டாள். அவளுடைய மகளாகிய மணிமேகலையும் அழகிய கூந்தலை களைந்து துறவரம் மேற்கொண்டாள். இதையெல்லாம் அறிந்த பிறகு நான் கங்கை ஆற்றில் நீராட வந்தேன் என்று கூறினான் மாடலன். பிறகு சேரன் மதுரை மாநகரம் இப்போது எவ்வாறு உள்ளது என்றும் கேட்டான். அதற்கு அவனும் வெற்றிவேள் செழியன் எனும் அரசன் பத்தினி தெய்வத்துக்கு சினம் தணிக்க பூஜை செய்து இப்போது அரசாளுகிறான் என்று கூறினான். அதன் பிறகு சேரன் செங்குட்டுவன் இமயமலையிலிருந்து கண்ணகி தெய்வத்திற்கு கல் எடுத்து வந்து சிறிது காலத்திற்கு பிறகு கண்ணகிக்கு ஒரு ஆலயம் ஒன்றை அமைத்தான். அக்கோயிலை காண மாதிரியின் மகளான ஐயையும் மாதவி மகள் மணிமேகலை மற்றும் கண்ணகியின் தோழியரும் மலை மீது ஏறி கண்ணகி கோயிலை அடைந்தார்கள். அங்கிருந்த சேரன் செங்குட்டுவனிடம் தாங்கள் யார் என்பதை அறிமுகப்படுத்தி கொண்டனர். அப்போது கண்ணகி மின்னற்கொடி போல் கால்களில் பொன்னஞ்சிலம்பணிந்து காதில் வைரப் பொன் தோடணிந்து விண்ணிலே தெய்வ ஒளியோடு விளங்கி தோன்றினாள். இக்காட்சியை கண்ட அரசன் அதிசயமடைந்து நின்றான். அங்கிருந்த அனைவரும் கண்ணகி தெய்வத்தை வழிபட்டனர். சிலப்பதிகாரத்தில் சிறு குறிப்பு என்னவென்றால், ஆசிரியர் இளங்கோவடிகளின் தமையனே சேர மன்னன் செங்குட்டுவன் ஆவார். சிறு வயதிலேயே தன் தமையன் நாடாள இளங்கோவடிகள் துறவரம் பூண்டு விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சிலப்பதிகாரத்தின் மூன்றாவது காண்டமான வஞ்சிக்காண்டம் நிறைவுற்றது. இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.